namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். namathu zhagaram என்ற சேனலை பார்க்கக்கூடிய புதிய நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டு கில்லாடிகள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கிட்டத்தட்ட ஆயிரம் அடி குழி தோண்டி புதைத்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியினுடைய குரலாக kp munusamy பேசுகிறார், எடப்பாடி பழனிசாமியினுடைய குரலாக ஜெயக்குமார் பேசுகிறார். இந்த இரண்டு பேரை தவிர வேறு யாரும் பேசல. இந்த இரண்டு பேரும் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் விலை போன kp munusamy, ஏன்னா ஜெயக்குமார் எப்படி பொம்பளை விஷயத்தில் ரோட்டாண்டவாமா அப்படின்னு சொன்னவர். அப்போ இவர்கள் இருவருமே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து வருகிறார்கள். அதாவது ஜெயக்குமார் மீன்வள மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கிற போது வாக்கி டாக்கியில் கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல். அப்போ அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சை அவர் கேட்டே ஆகணும். அப்போ ஓபிஎஸ், அம்மையார் சசிகலா இவங்களெல்லாம் அதிமுகவுக்குள்ள இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அஜெண்டா, ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குற பொழுது அதை செய்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் அவர் வந்து வாக்கி டாக்கி வழக்கில் வந்து தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. kp munusamy அவர் கல்லூரி, அவர் தொழில் சார்ந்ததெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்துக்கொண்டு பெரிய அளவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து வருகிறார். அப்போ இந்த விஷயம்லாம் தெரியாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எடப்பாடி பழனிசாமியை விட்டால் வேறு ஆளே இல்லைங்க. அவர் உறுதியாக அந்த கட்சியை கொண்டு போகிறாரு, திறமையாக கொண்டு போகிறாருங்கிறதெல்லாம் ஒரு விஷயம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் பதினெட்டு சதவீதம் வாங்கினோம், இப்போ இருபது புள்ளி ஆறு சதவீதம் வாங்கினோம். இது ஒரு பெருமை அல்ல. இந்த பெருமையால் எருமை மேய்க்க கூட ஆகாது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பாவம் வந்து edappadi palanisamy, jayakumar, kp munusamy போன்றவர்களெல்லாம் சும்மா விடாது. இப்போ ஜி விஜயபாஸ்கர் இருக்கார், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர். அவர் ஏதாவது சொல்கிறாரா? எடப்பாடி பழனிசாமியை தவிர விட்டால் வேற வழி இல்லைன்னு சொல்கிறாரா? கிடையாது. ஏன்னா பொதுச்செயலராக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர்லாம் வந்தார்னா கண்டிப்பாக ஆளுமையாக பண்ணக்கூடிய வலிமையும் ஆற்றலும் திறமையும் அவர்கிட்ட இருக்குது. அதே போல் எஸ்பி வேலுமணியாக இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும், ஒரு நபரை விட்டால் வேறு வழியே இல்லை என்ற ஒரு நிலையில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் சொல்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த துரோகம் செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்து உட்கார வச்சது யாரு? அம்மையார் சசிகலா அவர்கள். முதலமைச்சர் பதவியில் செங்கோட்டையன் பேர் இருந்துச்சு, சி விஜயபாஸ்கர் பேர் இருந்துச்சு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சு, இன்னும் சொல்ல போனால் ரெங்கசாமி பேர் இருந்துச்சு. தனபால கூட முதலமைச்சராக உட்கார வைக்கலாம் அப்படிங்கன்னா தனபால ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, இந்த தமிழ் சாதியை சார்ந்தவர் தான். அவரெல்லாம் உட்கார வச்சுட்டு போயிருந்தால் கண்டிப்பாக விசுவாசமாக இருந்திருப்பார். செங்கோட்டையனாக இருக்கட்டும், அதாவது SPVELUMANI அப்படிங்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமிங்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமியை தவிர வேற யாரை வேணாலும் உட்கார வச்சிருந்தா அந்த பதவியில் நிச்சயமாக அம்மையார் சசிகலா அவர்களுக்கோ ஓபிஎஸ் அவர்களுக்கோ இந்த அளவுக்கு களங்கத்தை ஏற்படுத்தி கே சி பழனிசாமியிலேருந்து புகழேந்தியிலேருந்து அன்வர் ராஜாவிலேருந்து எல்லாத்தையும் கட்சி நீக்கக்கூடிய வேலைகளெல்லாம் செய்திருக்க மாட்டார்கள். இதில் அன்வர் ராஜாவாக இருக்கட்டும், கே சி பழனிசாமியாக இருக்கட்டும், புகழேந்தியாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் அன்வர் ராஜா இவங்களெல்லாம் கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் இரண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த கையெழுத்து போட்டாங்க. அப்போ இரண்டு பேருமே அதில் வந்து துரோகிகள் தான். அப்போ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமியோ பன்னீர்செல்வமும் துரோகத்தை செய்ய வேண்டுமோ எல்லா வகையிலும் துரோகத்தை செய்துவிட்டு ஆட்சி அதிகாரத்தினுடைய பதவியில் இருக்கும்போது கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து விட்டு இன்றைக்கு நல்லவர்கள் போல கே பி முனுசாமியும் ஜெயக்குமாரையும் வைத்து பேச வைத்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து வருகிறார்கள். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, இப்படியே நீங்கள் சண்டை போட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குட்டி பாமக போல வந்துவிடும். ஏன்னா தென் மாவட்டம் முழுவதுமே என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நான் மக்கள்கிட்ட சில மக்கள்கிட்ட கேட்கும்போது அந்த அம்மா செத்து போயிடுச்சு, ஜெயலலிதா அம்மா செத்து போச்சு, ஏன்னா இனிமேல் என்னங்க இருக்குது, யாரோ ஒருத்தன் ஆண்டுட்டு போகட்டும், நல்லது செய்கிறவனுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இவங்க வந்து பேருந்துக்கு இந்த இலவச பேருந்து, அதுபோல் மகளிர் உதவித்தொகை, இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சாராய ஆலை அப்படியே ஓட விட்டுட்டு தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், திமுக தன்னால் ஆட்சிக்கு வந்துடும். என்ன இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து வலுவாக நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லோரும் ஒன்றுபட்டு நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சியில் அடுத்த தடவை நீண்டுச்சுன்னா நிச்சயமாக இன்னும் தமிழ்நாட்டில் ஊழல் பெருகி கொண்டே இருக்கும். அவர் ஊழல்களை அவர்கள் கட்டுப்படுத்தவில்லை. ஏன்னா வேளாண்மை துறையில் எல் சுரேஷ் என்பவர் பல ஆயிரம் கோடி அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி ஊழல் செய்திருக்கிறார். கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய பல பெண்கள் பாலியல் ரீதியான வழக்குகள் இருக்கு. அவருக்கு வந்து பணி ஓய்வு கொடுக்க போகிறார், அதை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி நம்ம தகவல் அறிவு அமைச்சரத்தில் நம்ம மனு போட்டோம்னா அவர் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கியதற்கு ஆவணங்கள் சமர்ப்பிக்கவில்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் இன்னொரு கேள்விக்கு யூகத்தின் அடிப்படையில் கேட்குறீங்கிறாங்க. திருச்சியில் வேலை செஞ்ச இணை இயக்குனர் முருகேசன் அவர் வந்து அரசுக்கு ப பெரிய அளவுக்கு ஊழல் ஊழல் முறையீடு செஞ்சு திமுகவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி விட்டு கே நேருவோட ஆதரவோட வேளாண்மைத்துறை அமைச்சரோட ஆதரவோட வேளாண்மைத்துறை அமைச்சருடைய உதவியாளர் பா இரண்டு பாலமுருகன் கோகுல் உதவியோட அஞ்சு கோடி ரூபா பணம் கொடுத்து கூடுதல் இயக்குநராக போனார். இப்போ பணி ஓய்வு பெற்றிருக்கிறார். அவருக்கு ஒரு கோடி ரூபா பணம், மாதம் ஒரு லட்சம் பென்ஷனு, மக்களுடைய வரி பணம் விரயமாக்கப்படுகிறது. கடைகோடி விவசாயி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறான். ஆனால் இந்த ஊழல் பெருச்சாளிகளுக்கு பணி ஓய்வு கிடைக்கிறது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி விடியல் ஆட்சியா விடியலற்ற ஆட்சியா அப்படிங்கிறத மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. திமுக நல்லாட்சியாக வந்தால் நல்லதுதான், இந்த மாதிரி ஏற்றுக்கிறோம். ஆனால் திமுக இது போன்ற ஊழல் பெருச்சாளிகளுக்கு பணி ஓய்வு கொடுக்கிறதே கண்டிஷன் அடிப்படையில் வெள்ளத்துறைக்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு நீங்கள் உயர் அதிகாரிக்கு கொடுத்ததான் ஏன் வந்து கூடுதல் இயக்குநராக இருந்து பணி ஓய்வு பெற்ற முருகேசனுக்கு கண்டிஷன் அடிப்படையில் பணி ஓய்வு கொடுத்துருக்கணும். எல் சுரேஷுக்கு கூப்பிட்டு அபூர்வாவும் ஐஏஎஸ் அபூர்வா முதன்மைச் செயலாளரும் முருகேஷ் இயக்குனர் ஐஏஎஸ் அவர்களும் கூப்பிட்டு விசாரணை பண்ணி அவர்களை வந்து கண்டிஷன் அடிப்படையில் வழக்குகளெல்லாம் சந்திச்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு கண்டிஷன் அடிப்படையில் பணி ஓய்வு கொடுக்கணும். இந்த மாதிரி வேலைகளெல்லாம் செய்யணும். திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு வேலையும் செய்யவில்லை.
ஏன்னா ஊழல் எந்தெந்த துறையில் நடக்குதுன்னு ஜெயக்குமார், இந்த கேடுகட்ட ஜெயக்குமார், கேடுகட்ட KP முனுசாமி போன்றவர்களுக்கெல்லாம் தெரியுமா? தமிழ்நாடு முழுவதுமாக ஊழல் முறைகேடுகள் உங்கள் அதிமுக ஆட்சியில் எப்படி ஊழல் நடந்ததோ அதே போல திமுக ஆட்சியிலையும் நடக்குது. இரண்டு மடங்கு அதிகமாக நடக்குது. அதிமுக ஆட்சியில் ஒன்றும் யோக்கியமாக நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னு நான்லாம் சொல்லவே மாட்டேன். எந்த ஆட்சி ஆளுங்கட்சியாக வருகிறதோ அதன் ஆட்சியிலே ஊழல் முறைகேடு நடக்கிறதோ அதை சுட்டி காட்ட வேண்டியதுதான் ஒரு பத்திரிகையாளனுடைய கடமை. அதே போலதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு விளக்கம் இருக்கு, கூட்டுற விளக்கம் இருக்கு. எண்பது ரூபா நாற்பது ரூபா வர்றதுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா வரலையும் கணக்கு எழுதி உள்ளாட்சித்துறையில் SPVELUMANI கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடு அவர் சார்ந்த ஆணையர்கள்லேருந்து மேயர் அதிகாரிகள்லேருந்து செஞ்சிருக்காங்க. அப்போ எந்த ஆட்சியும் இங்கே நேர்மையான ஆட்சின்னு சொல்ல முடியாது. அதாவது கட்டுப்படுத்துவதற்குண்டான வேலைகளை செய்வதற்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அதனுடைய குரலை எழுப்ப வேண்டும். ஆளுங்கட்சியை சுட்டி காட்டி நீ ஊழல் செய்கிறார், ஊழலை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஒரு எதிர்கட்சி வலுவாக கேட்கணும். சீமான், நாம் தமிழர் கட்சி சீமான் என்ன பண்றாரு? முப்பத்தாறு லட்சம், முப்பது லட்சம், முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கினா மட்டும் போதுமா? மாவட்ட வாரியாக துறை ரீதியாக என்னென்ன ஊழல் முறைகேடுகள் நடந்தது என்பதை பட்டியலிட்டு மாவட்ட வாரியாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்ய துணிச்சல் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கு இருக்கிறதா? கிடையாது. நீங்க பொத்தாம் பொதுவாக அப்படியே உங்களுடைய குரல் வலிமையை மையப்படுத்தி நீங்கள் தமிழ் தேசியம் என்று பேசிவிட்டு போனால் அப்படியே ஒரு கோடி தொண்டர்கள், ஒரு கோடி வாக்காளர்கள் உங்கள் வாக்களித்து விடுவார்கள் என்று நீங்கள் நம்பி ஏமாந்து போக போகிறீர்கள். அரசியலே தெரியாத விஜயோடு கூட்டணி வைத்துக் கொண்டு நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோம் என்று அவருடைய வாக்கு வங்கிக்காக நீங்கள் கூவி கூவி அரசியலை செய்து அரசியல் பிழைப்பை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே துறை ரீதியாக ஒவ்வொரு துறையிலும் முக்கியமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறை, இன்னும் இருக்கக்கூடிய மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை, மின்சாரத்துறை, இந்த துறைகளெல்லாம் தாண்டி மிகப்பெரிய அளவுக்கு வேளாண்மை துறையிலே ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது. அபூர்வா ஐஏஎஸ் அவர்களும் முதன்மை செயலாளராக இருக்கக்கூடியவரும், முருகேஷ் இயக்குநராக வேளாண்மைத்துறை இயக்குநராக இருக்கக்கூடிய முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களும் எந்த விதத்திலும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏற்கனவே சங்கருங்கிற ஒரு தேனியில் வேலை பார்த்துட்டு நாமக்கல்ல வேலை பார்த்துட்டு மிகப்பெரிய ஊழல் செய்தவர். நீர்நிலைகள் அதிகம் கொண்ட பகுதியில் இது விவசாயத்திற்கு உகந்ததல்ல என்று எழுதி கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்தவர்களையும் பணி ஓய்வு பெற வைத்திருக்கிறது இந்த அபூர்வாவும் முருகேஷ் அவர்களும். அப்போ ஊழலுக்கு இவர்கள் துணை போகிறார்களா அல்லது யாருக்கும் பயப்படுகிறார்களா? இப்படியான நிலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கு. இந்த KP முனுசாமி உங்களுக்கெல்லாம் சூடு சொரண கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா, இந்த ஜெயக்குமாருக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்துச்சுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை மாவட்ட வாரியாக துறை ரீதியாக என்னென்ன நடக்கிறதுன்னு உங்களால் எடுத்து சொல்லி உங்களால் அரசியல் பண்ண முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும் சரி திமுகவுக்கும் சரி KP முனுசாமி, ஜெயக்குமார் எல்லாமே நீங்கள் வந்து விலை போயிட்டீங்க, அவங்கள்ட்ட அடங்கி போயிட்டீங்க. edappadi palanisamy யும் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ட்ட அவள்கிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடிமையாயிட்டீங்க. எந்த நேரத்தில் நீங்கள் திமுக எதிர்த்து பேசினாலும் கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை தூக்கி உங்களை உள்ளே வச்சிருவாங்க. அப்போ நீங்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று K C Palaniswami, Pugazhendhi, J C D Prabhakar போன்றவர்களெல்லாம் களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் ஒருங்கிணைப்பு குழு என்று. ஏன்னா அவர்கள் நினைப்பதெல்லாம் நடக்கணும்னா ஏன்னா இவங்க அதிமுக என்ற திமுக என்ற ஒரு விலங்கு மாட்டிருக்கல, அதிலிருந்து கே பி முனுசாமி, ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் வரணும். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரம் அடி தோண்டி குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிற கேடுகட்ட அரசியல்வாதி தான் இந்த கே பி முனுசாமியும் ஜெயக்குமார் என்று நான் சொல்லவில்லை, தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. நீங்க ஒன்றுபடாவிட்டால் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான சாத்தியக்கூறே இல்லை. நான் ரெண்டாயிரத்தி இருபதுலே செய்தி வெளியிட்டேன். நான் ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில், ஒரு ழகரம் பத்திரிகையினுடைய ஆசிரியர் என்கிற முறையிலும் பல பேருடைய கருத்தை நம்ம வெளியிட்டோம். நீங்கள் ஒன்றுபடாவிட்டால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. இப்போவும் சொல்றோம், ஒன்றுபடாவிட்டால் கே சி பழனிசாமியிலேருந்து, புகழேந்தியிலேருந்து, ஓபிஎஸ்லேருந்து, அம்மையார் சசிகலாவிலேருந்து, டிடிவி தினகரன் விட்டுருங்க, அவர் தனி கட்சி, அவர் எப்போதுமே உள்ள அம்மையார் ஜெயலலிதாவோட ஆத்மா உள்ள விடவே விடாது. அதற்கான வாய்ப்புகளே நூறு சதவீதம் கிடையாது, நான் அடித்து சொல்லுவேன். அதனால் மற்றவர்கள் எல்லோருமே ஒன்றாக இணைந்து அரசியலை சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கொண்டு அதிமுக ஆட்சியை கைப்பற்றுவதற்குண்டான வழிவகைகளை செய்யாம அதெல்லாம் ஒன்றுமே முடியாது. சசிகலா வந்து அவங்க வீட்டில் வேலை பார்த்த வேலைக்காரி, அந்த வேலைக்காரின்னு சொல்றவங்களோட காலில் தானே போய் கே பி முனுசாமியிலேருந்து ஜெயக்குமார்லேருந்து எல்லாரும் காலில் விழுதுங்க. கேவலமாக இல்லை உங்களுக்கு? நினச்சி பாருங்க. அந்த வீடியோலாம் அடிக்கடி வெளியில் வந்துக்கிட்டு தான் இருக்கு. edappadi palanisamy எப்படி சாஷ்டாங்கமாக உள்ளே போய் விழுந்தார், காலில் போய் விழுந்தார். ஆக edappadi palanisamy போன்ற துரோகம் நிறைந்தவர்களை, ஏன்னா கே பி முனுசாமி போன்ற துரோகம் நிறைந்தவர்களை, ஜெயக்குமார் போன்ற துரோகம் நிறைந்தவர்களை உள்ள கட்சிக்குள்ளே கொண்டு வந்து பெரிய அதிகாரத்தை கொடுத்ததுக்கு உண்டான வழிவகைகளை செஞ்சது யாரு? அம்மையார் சசிகலா. அவங்க இன்னும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான விமர்சனங்களும் ஆதங்கங்களும் இருந்தாலும் கூட நாம் சொல்கிற கருத்து, மக்களுடைய கருத்து, அதிமுக தொண்டர்களுடைய கருத்து என்னன்னா, ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து கே பி முனுசாமி, ஜெயக்குமார் போன்ற கேடுகட்ட அரசியல் தூக்கி ஓரமாக விட்டுருங்க. S P Velumani, Sengottaiyan, C Vijayabaskar, C V சண்முகத்தை கூட நம்பலாம் ஓரளவு. இப்போ அவர் வாய் திறந்து பேசுறதில்ல எதுவும். அதனால் S P Velumani, Sengottaiyan, C Vijayabaskar, அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமியும் கூப்பிட்டுக்குங்க. அவர் வரலன்னா அவரை கழட்டி விட்டுட்டு உங்களை யாராவது ஒருத்தர் பொதுச் செயலாளர் வந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மலர நீங்கள் முயற்சி செய்யுங்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வருவது என்பது ஆபத்து ஆபத்து. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பதினைந்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் தெலுங்கர்களாக தெலுங்கர்களாக இருக்கிறார்கள். அதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு நெருடலாக இருக்கிறது. ஏன்னா திருச்சி மாவட்டத்தில் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக இருப்பவர் ஒரு ரெட்டியார், மெடிக்கல் முரளிங்கிறவர். ஏன் இங்கே உள்ள ஒரு முத்திரை இருக்கோ, முக்குளத்தூருக்கோ, பள்ளர் பறையருக்கோ, உடையாருக்கோ, கோணாருக்கோ, வன்னியருக்கோ, குறும்ப கவுண்டருக்கோ, இது எந்த தமிழ் சமுதாயத்தை சார்ந்த எந்த சாதிக்கும் அருகதை இல்லை, தகுதி இல்லை என்ற நோக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ரெட்டியாரை நியமித்திருக்கிறது. அது தமிழ் சாதி கிடையாது. தமிழ் சாதியிலே தமிழ் குடியை சாதியை சேர்ந்த ஒருவரை மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக நியமித்திருக்க வேண்டும். பல ஒன்றிய செயலாளரை தூக்கிட்டு ரெட்டியாரை போட்டிருக்கீங்க.
இங்கே மண்ணச்சநல்லூரில் ஒன்றிய செயலர் இளங்கோவன் என்பவரை தூக்கிட்டு பெயரளவுக்கு அறங்காவல் குழு தலைவர் பதவி பதவி கொடுத்துருக்கீங்க. அதிகாரமற்ற நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழ்குடி சாதிகள் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேளாண்மை துறையில் கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய செல்வ சுரேஷ் எல் சுரேஷ்லேருந்து முருகேசன்லேருந்து சங்கரலிங்கத்திலேருந்து சங்கர்லேருந்து எல்லாருமே ஊழல் முறைகேடு. எதையுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டுகொள்ளாது என்றால் எதற்காக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கட்சி வரிசையிலே உட்கார வைத்தார்கள் தமிழர்கள் என்று மக்களுக்கே புரியவில்லை, மக்களை ஆதங்கப்படுகிறார்கள். ஆகையினாலே அம்மையார் சசிகலா, SPVELUMANI, செங்கோட்டையன், சே விஜயபாஸ்கர் இவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து பேசி, கே சி பழனிசாமியிலேருந்து புகழேந்தியிலேருந்து இவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து பேசி ஒன்றாக இணைந்து edappadi palanisamy க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க, முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அவர் தூக்கி ஓரம் கட்டிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு ஆளுமையான கட்சியாக கொண்டு வர வேண்டியது K C Palaniswami, Pugazhendhi, O P S, அம்மையார் Sasikala, C Vijayabaskar, Sengottaiyan, S P Velumani இவர்களுடைய கடமையாக இருக்கிறது என்பதுதான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.